இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தோம். ஒரே ஆண்டுல 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். அம்மா இருக்கும்போது 6, 11ல இருந்து 2011 2021 வரைக்கும் 21 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இங்க 2 மந்திரி இருக்கிறீங்களா புதுக்கோட்டை மாவட்டத்தில்? ஒரு மருத்துவக் கல்லூரி உங்களால் கொண்டாட முடிஞ்சுதா? தமிழ்நாடு முழுவதும் முடியாது. அதுக்கு தில்லு திராணி தெம்பு வேணும், திறமை வேணும். பண்ணு இல்லாதவங்க தான் இன்னைக்கு ஆட்சி செய்யறாங்க. இன்றைக்கு அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த நகரம் புதுக்கோட்டை நகரம், இன்றைக்கு ஏதாவது புதுசா வீடு கட்டணும்னா கடை கட்டணும்னா அந்த கட்டணம் 100% உயர்த்திட்டாங்க. 100% அந்த பிளான் கட்டணம் உயர்த்திட்டாங்க. அது மட்டும் இல்ல, கிராமத்துல வீடு கட்டுறதா இருந்தா ஏதாவது அனுமதி வாங்காத கட்டி இருந்தீங்களா அங்க இருக்கிற கிராம அதிகாரியை போய் உங்களுக்கு சீல் வைக்கலாம். நேற்று அறிவிச்சுட்டாங்க திமுக அரசாணை. நேற்றைய தினம் கிராம தோட்டத்தில் ஏதாவது வீடு கட்டி இருந்தீங்களா அனுமதி வாங்கலீங்கன்னா சீல் வைக்கிறாங்களாம். இது ஒரு அரசாங்கமா? ஏன் அவன் தோட்டத்தில் இது வீடு கட்டுறாங்க, நீ கட்டின பிறகு அது ஏதாவது வரி போடுங்க, அப்படித்தானே இருந்துகிட்டு இருக்குது. காலகாலமா அப்படித்தான் இருக்குது. காங்கிரஸ் ஆட்சியும் சரி, திமுக ஆட்சியும் சரி, அண்ணா திமுக ஆட்சியும் சரி, எல்லா ஆட்சி காலத்திலும் அங்க இருக்கிற கிராம பகுதியிலே தங்களுடைய தோட்டங்களிலே வீடு கட்டுனா வரி போடுவாங்க, வரி கட்டுவாங்க. இதுதான் நடக்கிறது. வீட்டு வரி போட்டா வீட்டு வரி கட்டுவாங்க. சரி, அப்படியே இப்படி ஒரு அரசாணை வெளியிடுவதற்கு முன்பாகவே நீங்க ஒரு அறிவிப்பு கொடுக்கணும். இனிமேல் கிராமப்புறத்துல உங்க தோட்ட பகுதியில் சொந்த இடத்துல வீடு கட்டுறதா இருந்தா முன்கூட்டியே அனுமதி வாங்குங்க, அனுமதி வாங்காத கட்டாதீங்க. அப்படியே ஒரு காலக்கெடு, ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் நிர்ணயிங்க. அதுக்கு முந்தி உடனடியாக இப்படி போட்டா எப்படி தெரியும்? இன்றைக்கு வரி போட்டாங்க. இன்றைக்கு இந்த கடைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் 1000 ரூபாய் வரியா இருந்தா இப்ப 150% உயர்த்தி 2500 ரூபாய் வரி கட்ட வேணும். அது மாதிரி வீட்டுக்கு, நகரப்புறத்தில் இருக்கிற வீட்டுக்கு, பேரூராட்சியில் இருக்கிற வீட்டுக்கு நீங்க 1000 ரூபாய் முதல் கட்டிட்டு இருந்தீங்களா, இப்ப 2000 ரூபாய் கட்ட வேணும். 100% உயர்த்திட்டாங்க. கரண்ட் பில் கேட்க வேண்டியதே இல்லை. அது எப்படித்தான் கரண்ட் பில் போடுறாங்கன்னு யாருக்கும் தெரியல. இஷ்டத்துக்கு கரண்ட் பில் போடுறான். அது என்ன கணக்கு வச்சு போடுறாங்கன்னே நாங்க கண்டுபிடிக்க முடியல, எங்களாலேயே கண்டுபிடிக்க முடியல. என் வீட்டுக்கு 4500 ரூபாய், 8000 5000 ரூபா வந்துட்டு இருந்தது. இப்போ 12,500 ரூபா வருது. நான் அதிகாரி கேட்டேன், அது எதோ சொல்றாங்க. ஆக இப்படி மக்களை குழப்பி மக்களிடத்திலிருந்து சுரண்டுகின்ற ஆட்சி தேவையா? இன்றைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு 52% கரண்ட் பில் உயர்த்தினாங்க. வருஷம் வருஷம் 5% கரண்ட் பில் உயர்த்துன்னு சொல்லி 3 வருஷமா 15% உயர்த்தி இப்ப 67% இன்னைக்கு மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. பீக் அவர், இந்த கடையில பீக் அவர்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அப்ப கூடுதலான அந்த மின் கட்டணத்தை வசூல் பண்றாங்க. அதோட இன்றைக்கு மின் கட்டண உயர்வுனால நமக்கு வர வேண்டிய தொழிற்சாலை எல்லாம் அண்டை மாநிலத்துக்கு போயிட்டு இருக்குது. எப்படி படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்? சிந்திச்சு பாருங்க. இதே அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு தொழில் புரிகிறவர்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சோம். அதனால புதிய புதிய தொழில் தமிழ்நாட்டுக்கு வந்தது. மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது முதன் முதல்ல 2015 தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தினாங்க. 2,42,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்தோம். கிட்டத்தட்ட 98 தொழில் தமிழகத்தில் துவங்குவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. அதனால பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது. அதே வழியில் வந்து அம்மாவுடைய அரசு, நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் 2019 ஜனவரியில தொழில் முதலீட்டு மாநாட்டை சென்னையில் நடத்தினேன். அப்போ 3,05,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு 304 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அதையெல்லாம் செயல்பாட்டுக்கு வந்தது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இவர்களும் தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்துவேன் என்று அறிவிப்பு கொடுத்து நடத்துனாங்க. இதுவரைக்கும் எத்தனை தொழில் வந்தது, எவ்வளவு முதலீட்டு ஈர்த்தாங்க, அதனால எவ்வளவு வேலைவாய்ப்பு வரும், இதையெல்லாம் கேட்டா எதுவுமே பதில் இல்லை. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? மக்களை ஏமாற்றுகிற அரசு தேவையா? அதுக்கு மேல எல்லா இன்றைக்கு ஊழல் நடக்காத துறையே இல்லை. திமுக கொள்கையே collection commission corruption, collection commission corruption, இதுதான். இப்பதான் ஒரு மந்திரி போட்டிருக்கிறாங்க. நான் மைன்ஸ்ல ஒரு மந்திரி போட்டிருக்கிறாங்க இந்த மாவட்டத்தில். ஏன்னா அவர் தான் கரெக்டா வசூல் பண்ணுவாருன்னு ஒரு மந்திரி போட்டிருக்காங்க. இதுக்கு தான் அந்த மந்திரி எல்லாம் பயன்படுத்துறாங்க. நாட்டு மக்களுக்கு பயன்படுத்தல. நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்கள் கொண்டு வருவதற்காக இந்த அமைச்சர்களை பயன்படுத்தல. இங்கிருந்து அண்ணா திமுகவிலிருந்து வெளியேறிய அமைச்சர்கள்லாம் இப்படிப்பட்ட இலாக்கா கொடுத்து அவர்கள் மூலமா இந்த அரசுக்கு மேலிடத்துக்கு கஜானை நிரப்புவதற்கு இவர்களை திட்டம் தீட்டி அந்த முறையா கப்பம் கட்டுற அளவுக்கு தான் இவர்கள் இருக்கிறாங்க. வேற எந்த பணியும் செயல்படுத்த மாதிரி தெரியல. சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு ஜல்லி கட்டுமான பொருட்கள் விலை என்ன? அதிமுக ஆட்சியில எம்சான் 3000 ரூபாய்க்கு வித்தது, இப்ப 5500 ரூபாய் ஒரு யூனிட். அதே போல ஒரு யூனிட் ஜல்லி 2000 ரூபாய்க்கு வித்தது, இப்போ 4500 ரூபாய்க்கு விற்கிது. அதே போல ஒரு டன் கம்பி 40,000 ரூபாய்க்கு விற்குது அதிமுக ஆட்சியில், இன்னைக்கு 70,000 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு செங்கல் அதிமுக ஆட்சியில் 6 ரூபாய், இன்னைக்கு 10 ரூபாய்க்கு விற்கிது. சிமெண்ட் அதிமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் 240, இன்னைக்கு 340. இன்னைக்கு ஏழை எளிய குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் வீடு கட்டணும்னா அங்கங்க இருக்கின்ற ஊராட்சி ஒன்றியம் நகராட்சி பகுதியில் அம்மா சிமெண்ட் 190 ரூபாய்க்கு வழங்கணும். இதனால ஏழை எளியோர் நடுத்தர மக்கள் வீடு கட்டிட்டு இருந்தாங்க. இனிமேல் திமுக ஆட்சி இருக்க வரைக்கும் வீடே கட்ட முடியாது. வீடு வேணா கட்டலாம், கனவுல கட்டலாம், நிஜமா கட்ட முடியாது. அதுபோல தமிழ்நாட்டில் சுமார் 6000 மதுக்கடைகள் இருக்குது. 6000 மதுக்கடைகள். இந்த 6000 மதுக்கடையில் ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கிறாங்க. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா விலை வச்சு விற்பதாக தகவல். அப்படின்னா ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் இந்த 10 ரூபா அதிகமாக கொடுத்து இந்த டாஸ்மாக் கடையில் வாங்குறதுனால 15 கோடி ரூபாய் இன்றைக்கு மக்களுடைய பணம் மேலிடத்துக்கு போகுதுன்னு சொல்றாங்க. யாரு? செந்தில் பாலாஜின்னு இங்கேயே சவுண்டு கொடுக்குறாங்க. அங்க ஒரு 10 ரூபா பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் இந்த திட்டத்தையே துவக்கி வச்சார். ஏன்னா அண்ணா திமுக இருந்து யார் யார் போறாங்களோ அவரெல்லாம் இப்படிப்பட்ட வேலைக்கு பயன்படுத்துறாங்க. திமுக கட்சிக்காரர் திமுக மேலிடம் பயன்படுத்துது. அப்படின்னா ஒரு நாளைக்கு 15 கோடினா மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி. அப்படின்னா இந்த 4 வருஷத்துல இந்த 10 ரூபா வசூல் பண்ணதுக்கு கிட்டத்தட்ட 22,000 கோடிக்கு பக்கமா வந்துட்டு. இப்படி கொள்ளையடிக்கிற அரசாங்கம் தேவையா சொல்லுங்க? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு சட்ட ஒழுங்கு அடியோட சீர்கெட்டு போச்சு. நல்ல நேர்மையான அதிகாரி திமுக காரருக்கு பிடிக்காது, இந்த அரசாங்கத்துக்கு பிடிக்காது. அதனால அவர் சில பேர் ராஜினாமா. நேற்று கூட திருச்சியில் ஒருத்தர் தனக்கு மன உளைச்சல் இருக்குதுன்னு ஒரு டிஎஸ்பி ராஜினாமா பண்ணிட்டார். இன்னொருத்தர் அந்த டிஎஸ்பி நேர்மையான அதிகாரி, அவர் ஜீப்பை பறிச்சிட்டாங்க. இங்கிருந்து போன மந்திரி தான் அதுக்கு காரணங்கிறாங்க, முழுமையா தெரியல. அந்த நேர்மையான அதிகாரி அவருடைய வாகனத்தை இவர்கள் எடுத்துக்கொண்ட காரணத்தினால அவர் நடந்தே அலுவலகத்துக்கு போனார். அது கூட பொறுக்க முடியாத அவருக்கு மேல விசாரணை வச்சு இன்றைக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா யார் மக்களை பாதுகாப்பது? நேர்மையான அதிகாரி இருந்தா தானே மக்களை பாதுகாக்க முடியும். இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது. இன்னைக்கு ஒரு 10 நாளைக்கு முந்தி தொலைக்காட்சி எல்லாம் பார்த்தேன். ஒரு சப் இன்ஸ்பெக்டர் பிடிச்சி 2 பேர் மூக்கு மேலே குத்து குத்துன்னு குத்துறான்.
எங்க சப் இன்ஸ்பெக்டருக்கு இப்படிப்பட்ட நிலைமைனா மக்களை யாரு காப்பாத்துறது? இனிமேல் நாம தான் காப்பாத்திக்கணும். நாம் தான் இந்த அரசாங்கம் இருக்கின்ற வரை மக்களுக்கு பாதுகாப்பு மக்களே. அப்புறம் இன்னைக்கு இந்த கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் முதியோர் வசிக்கிறாங்களோ அங்கெல்லாம் பிளான் போட்டு அங்க இருக்கிறவங்க போய் அங்க வீட்டில் இருக்கிற பொருள்லாம் கொள்ளையடிச்சிட்டு அவர்களையும் கொலை செஞ்சுட்டு வந்துடுறாங்க. இப்ப அண்மை காலமா அது ஒரு ஃபேஷன் நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஆட்சியில் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அதோட வெக்க கேடு சொல்லுவதற்கு கூச்சமா இருக்குது. சிறுமி முதல் முதியோர் வரை விட்டு வைக்கிறதே இல்லை. ஒரு கேவலமான ஆட்சி. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு பள்ளிக்கு சிறுமி அனுப்புனா அங்க எல்லா ஆசிரியரும் நான் குறை சொல்லல, ஏன்னா நல்ல ஆசிரியர்கள். இன்றைக்கு நாட்டுக்கு ஆசிரியர் வேணும். எப்படி நம்ம போய் கடவுளை கும்பிடுறோமோ அது மாதிரி கடவுளாக இருப்பது ஆசிரியர் பெருந்தகைகள். அப்படி ஆசிரியர் இருக்கிற காரணத்தில் தான் எங்களை போல் இருக்கின்றவர்கள், உங்களை போல் இருக்கின்றவர்கள் இன்றைக்கு அறிவுபூர்வமா சிந்திக்கக்கூடிய சிந்தனையை உருவாக்கக்கூடிய தகுதி அந்த ஆசிரியர்களுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆசிரியர் இருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு சில ஆசிரியர்கள் செய்கின்ற தவறு அந்த சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கிறது. போக்சோ சட்டத்தில் வார வாரம் பத்திரிகைகளை பார்த்துக்கிட்டே இருக்கிற நிறைய பேர் இந்த பாலியல் சீண்டல் அதனால கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலைமை தேவையா? இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? ஆக ஒரு மோசமான ஆட்சி. இன்னைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, பாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்தமா நாட்டு மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை, காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லை. நமக்கு யார் பாதுகாப்பு கொடுக்கிறது? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு madurai யில பாத்தீங்கன்னா இது மாநகராட்சி ஆயாயிடுச்சு. எல்லாம் உஷாரா இருங்க. மாநகராட்சியில் இருக்கிற மக்கள்லாம் உஷாரா இருக்கணும். கடை வச்சிருந்தீங்களா வரி கட்ட போனா அது ஒரிஜினல் ரசீதியான்னு பாருங்க. இல்ல போலி ரசீதி போட்டு பில்லை போட்டு உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திடுவாங்க. madurai யில 200 கோடி இப்படி வரி வசூல்ல முறைகேடாக நடந்ததாக பத்திரிகையில செய்தி, அரசு குறிப்பு செய்தி, 200 கோடி வரி வசூல் செய்ததில் முறைகேடாக செஞ்சிருக்கிறாங்க. அதுல இப்ப 8 அதிகாரி இந்த அரசாங்கத்தின் மூலமா கைது பண்ணி சிறையில் இருக்கிறாங்க. அங்க இருக்கின்ற பல மண்டல குழு தலைவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இந்த மாநகராட்சியில் இருக்கிற நம்முடைய கடை வைத்திருக்கும் சரி, வீடு வைத்திருக்கும் சரி, நீங்கள் ஏதாவது வரி கட்ட போனா அந்த வரியில் கொடுக்கின்ற ரசீது உண்மையா என்று பரிசோதனை செஞ்சுங்க. இல்லைன்னா மீண்டும் வரி கட்ட வேண்டியது ஆயிரும். ஏன்னா அப்படிப்பட்ட அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. இந்த ஐடியா யார் கொடுத்தாங்கன்னே தெரியல. போலி ரசீதி அடிச்சு madurai மாநகராட்சியில் 200 கோடி வரி வசூல் மட்டும் கொள்ளை அடிச்சிருக்காங்கன்னா இந்த அரசாங்கம் தேவையா?
அண்ணா திமுக ஆட்சியில் தான் நிறைய திட்டங்கள். இப்போ ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் மாதிரி ஒரு அச்சடிக்கப்பட்ட இந்த பேப்பர்லாம் வீடு வீடாக கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுத்து இதுல 46 பிரச்சனை இருக்குது. இந்த 46 பிரச்சனையும் இந்த அரசு அலுவலர்கிட்ட நீங்க தெரிவிச்சீங்களா? அந்த அரசு அலுவலர்கள் போய் அந்த டிபார்ட்மெண்ட்ல பேசி உங்களுடைய பிரச்சனை தீர்ப்பாங்களாம். அப்படின்னா இந்த அரசாங்கத்துக்கு 46 பிரச்சனை மக்கள் இருக்கிறது தெரியுது இல்ல? ஏன் 4 வருஷமா தூங்கிட்டு இருக்கிறீங்க? 4 வருஷமா தூங்கிட்டு இருக்கிறீங்களே. 46 பிரச்சனை இருப்பதுன்னு அரசாங்கமே ஒத்துக்குது, நாம சொல்லல. அவள் அச்சடித்து கொடுக்கப்பட்ட இந்த தாள்ல 46 பிரச்சனை இருக்கின்றது. இந்த 46 பிரச்சனையும் அரசுடைய கவனத்திற்கு எங்களுடைய அதிகாரிகளுக்கு தெரிவிச்சீங்களா? தீர்த்து வைப்புன்னு சொல்றீங்களே. அப்புறம் 4 வருஷமா அந்த அரசாங்கத்தை என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு இருந்திருக்காங்க. நாட்டு மக்களை பத்தி சிந்திக்கவே இல்லை. இப்பதான் முதலமைச்சர் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் வருது, 2026 தேர்தல் வருது. அதனாலதான் இப்போ திரு ஸ்டாலினுக்கு ஞாபகம் வந்து உங்களுடன் ஸ்டாலின். இது வரைக்கும் யாரோட இருந்தாரே தெரியல, இப்பதான் மக்களோட இருப்பதற்கு முயற்சி பண்றார். அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் என்றால் ஜல்லிக்கட்டுக்கு பிரபலமான மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டுக்கு பிரபலமான மாவட்டம். இந்த மாவட்டத்தில் தான் அதிகமா ஜல்லிக்கட்டு நடக்குது. இன்னைக்கு காலையில கூட அருமை சகோதரர் திரு விஜயபாஸ்கர் ஒரு பக்கம் அழைச்சிட்டு போய் அற்புதமான காளையெல்லாம் காட்டினார். ஆக இந்த விளையாட்டு என்பது நம்முடைய முன்னோரிலிருந்து இன்று வரை நம்முடைய இளைஞர்கள் வீர விளையாட்டு. ஜல்லிக்கட்டு விளையாட்டுனா வீர விளையாட்டு. காளையை அடக்கக்கூடிய வீரர்கள் நிறைந்த பூமி தமிழ்நாடு. இன்றைக்கு தமிழகம் மட்டுமில்ல, இந்தியா மட்டுமில்ல, உலக அளவில் ஜல்லிக்கட்டு தமிழகத்திலே புகழ்பெற்று விளங்குகிறது. இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு மேன்மைப்படுத்த அதிமுக ஆட்சி வந்தபோது மேலும் உங்களுக்கு உதவி செய்யப்படும். இடத்துல கோரிக்கை வச்சாங்க ஜல்லிக்கட்டு வீரர்கள், ஜல்லிக்கட்டு நடத்துகின்ற அந்த காளை வளர்த்துகின்ற உரிமையாளர்கள் கோரிக்கை வச்சாங்க. எங்களுக்கு பல இடர்பாடுகள் இருக்கின்றன சொன்னாங்க. பாரம்பரியமாக இருக்கின்ற ஜல்லிக்கட்டு அந்த விளையாட்டு அற்புதமா மீண்டும் பிரகாசமா தமிழகத்திலே விளங்குவதற்கு அதிமுக ஆட்சி பல வகையில் உங்களுக்கு உதவி புரியும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து.